அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். தூரத்திலிருந்து எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கும், வேட்டைக்கு தயாராக இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரி பெண்புலி அபிநயா அவர்களுக்கும், இங்க கூடியிருக்கக்கூடியவர்களுக்கும், எங்கள் பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழருக்கே ஒரு த தனித்த தைரியம் உண்டு. ஏன்னா புலி தனிச்சு தான் வேட்டையாடுன்ற மாதிரி இந்த தேர்தலையும் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். ஆனால் நம்ம பண்ணியிருக்கிற அக்கப்போர் என்னன்னா, இதுக்கு பின்னாடி திமுக அலுவலகம் இருக்கு. திமுக அலுவலகத்துக்கு முன்னாடியே மேடையை போட்டு வச்சு செய்யக்கூடிய ஆட்கள் நாம தான் இருக்க முடியும். நான் வரும்போது ஒரு பதாகை பார்த்தேன், நாற்பதுக்கு நாற்பது என்று எழுதப்பட்டிருந்தது. திமுக போஸ்டர்ல பார்த்தேன். தவறு, இன்னும் கூடுதலாக எழுதிக்கோங்க, நாற்பதுக்கு அறுபத்தி ஒன்று, இது வரைக்கும் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இது வரைக்கும் அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சியில. நீங்க என்ன செய்யணும், நாற்பதுக்கு அறுபத்தஞ்சுன்னு போட்டு போயிடணும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அருமை சொந்தங்களே, இந்த தேர்தல் என்பது வெறும் காசுக்கான தேர்தலா, அல்லது இலவச பொருட்களுக்கான தேர்தலா, அல்லது பணத்திற்கான தேர்தலா என்பதை நீங்கள் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த இடத்தில் மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்று போனார்களே ஆனால் இன்னொரு சாராய வியாபாரி அதிகமாக தோன்றுவார். நான் அவரை சொல்லல, இன்னொருத்தர் வருவார் அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்திலே உண்மையிலேயே உண்மையும் நேர்மையுமாக ஒரு பிள்ளை நின்று கொண்டிருக்கிறாள். மருத்துவம் படித்துவிட்டு இளைய பிள்ளையாக இந்த மண்ணையும் மக்களையும் எப்படியாவது மாற்றி ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்த ஆட்சி காலத்துல தான் ஒருத்தர் பாடிட்டு இருந்தார், கைது சீரைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம். ஆமா, அவர் பாடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்க போயஸ்ல உல்லாசம். உண்மையிலே அந்த அண்ணனை காணும். எங்க ஊர்ல எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கோம். உண்மையிலேயே இப்ப என்ன எழுதணும், இப்ப என்ன எழுதணும்? ஊத்தி கொடுப்பது யார்? இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க என்று சொல்லி அவர்களுக்காக ஒரு சங்கம் எழுப்பியாவது நான் போராடுவேன் என்று பேசின அந்த அம்மா மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இப்ப எங்க போனாங்க? இன்னும் எங்க அண்ணன் ஒருத்தருக்குலாம் இந்த செய்தி தெரியல, தெரிஞ்சிருந்தான்னா கொந்தளிச்சு எழுந்திருப்பார். நான் பேர் சொல்ல விரும்பல. அப்ப இங்க மதுவால இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருந்த இவர்கள் மத்தியில் தான் சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு. என்ன மாறிடுச்சு தமிழகம்? பெண்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் காசு என்று சொல்லி வாக்குல வெற்றி பெற்றுட்டா அது வெற்றி ஆகிவிட்டது என்று கனவு கோட்டை கட்டி வாழ்றாங்க. நாமளும் அப்படித்தானே, வெறும் ஆயிரம் ரூபாய் காசு இருக்கு, இந்த லிப்ஸ்டிக் போட்டு ஒரு பஸ் போகுது பாத்தீங்களா, அதுல இலவச பேருந்துக்கு இவ்வளவுதானே ஓட்டு போட்டோம். என்றைக்கு கல்வி, என்றைக்கு மருத்துவம், என்றைய சாதிய கணக்கெடுப்பு, என்றைக்கு இடஒதுக்கீடு, என்றைக்கு நமக்கான அடிப்படை வசதிகள் என்னைக்கு தேடி இருக்கோம்? நாம தேடி இருந்தா ஒழுங்கான சாலை கிடைச்சிருக்கும், நல்ல கல்வி கிடைச்சிருக்கும், பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், நல்ல பாதுகாப்பு கிடைச்சிருக்கும். இது எது ஒன்றையாவது உறுதி செய்திருக்கிறாங்களா? இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தல் தொடங்கினதுல இருந்து எங்க அண்ணன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சாராயம் குடிச்ச சத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே, விவசாயிகளுக்கு இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு. உடனே இன்னைக்கு சொல்றாங்க, கொள்முதல் விலையில கூடுதலாக ஆதரவு விலையாக சாதாரண நெல்லுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயும் எது இது குடிச்சு சத்தா பத்து லட்சம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் பேசின பிறகு குவிண்டாலுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் இன்னும் கூடுதலாக, இன்னும் சன்ன ரகமா இருந்தா நூத்தி முப்பது ரூபாய் கூடுதலாக. இப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பு கனவு கண்டு மேற்கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பொய் சொல்லுகிறார் என்று எல்லாரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதற்கெல்லாம் பதில் என்ன? ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மற்ற மாநிலங்கள் செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளாக செய்யாம இருக்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்றால் அவங்களுக்காக நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்றால் இது ஒரு நாடகம். மற்ற மாநிலத்தால் முடியுது, உங்களால முடியலன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி அடிமை என்பதை ஒற்றுக்கொள்ளணும். மீண்டும் இந்த கட்சிகளுக்கு தான் வாக்கு செலுத்த தயாரா இருக்கீங்களா? சொல்லுங்க. நிம்மதியான வாழ்க்கை வாழுங்க. ஐம்பது ஆண்டு காலத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு மேல அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. பசி இல்லாமல் இருக்கிறீங்களா? படித்த உடனே வேலை கிடைச்சிருதா? நல்ல கல்வி கிடைச்சிருதா? தூய மருத்துவம் கிடைச்சிருதா? சரியான சாலையில பயணிக்கிறீங்களா? எது கிடைத்து விட்டது? மீண்டும் மீண்டும் எதற்கு இவர்களுக்கு வாக்கு? இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவங்க படுத்தின பாடு இருக்கு பாருங்க. ஒரு வெந்தது வேகாததெல்லாம் வந்து என்ன பேச தெரியுமா? இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி தான் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன குளிக்காம போகாம அப்படியே கிடந்தோமா? நாங்க அப்படியே கிடந்தோமா? சாப்பிடவே என்ன ஒண்ணுமே இல்லாம கிடந்தோமா? போட்டுக்க உடை இல்லாம கிடந்தோமா? இவர்கள் வந்துதான் எங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தாங்களா இந்த ஆயிரம் ரூபாய்? அதுலயும் ஒரு அம்மா பேசுது, இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் நான் வந்து குடும்ப தலைவியா உணர், ஒரு நைட்டி விளம்பரம் வரும் பாரு, இந்த நைட்டியை போட்ட பிறகுதான் நான் குடும்ப தலைவியாவே உணர்றேன். இந்த ஆயிரம் ரூபாயை வா இந்த ஆயிரம் ரூபாய் என்பது என் தன்மானம். எது தன்மானம்? ஒருவர் கொடுப்பதும் அதை பெறுவதுமா தன்மானம்? நான் உழைப்பது தன்மானம். அப்படிப்பட்ட உழைப்பின் அடையாளம் தான் உங்கள் முன்னால் நாங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் பதிமூணு வருஷமா கத்துறோம். பேசும்போது நல்லா கேட்டுட்டு போறீங்க, நல்லா பேசுறீங்கப்பா, சிறப்பா பேசுறீங்க. இன்னைக்கு கூட ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ வந்தார். நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நான் தான் காசு கொடுப்பேன்னார். அந்த அளவுக்கு பே பேசுறீங்க, கேட்கறீங்க. நாங்கள் பேசுவதை, நல்ல கருத்துக்கள் எடுத்து சொல்வதை உங்களால் உணர முடிகிறது. ஆனால் ஏன் வாழ்க்கையில் அதை வழிநடத்த தவறுகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இவங்க வந்தா பாதுகாப்பு தருவாங்களா? கள்ள சாராயம் விற்கிறது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? அவங்க உங்க பிள்ளைங்க மேல சத்தியம் மட்டும் சொல்ல சொல்லுங்க. விற்கலன்னா கூப்பிட்டு ஏன் நேற்று சரியா வருமானம் வரலையா, என்ன காரணம், கலெக்ஷன் சரியா வரலையான்னு கேட்கிற காவல்துறை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அது வந்து அது வந்து ஸ்டாலின் ஐயா நடத்துற கடை.
ஸ்டாலின் ஐயா நடத்துற கடை, அதுக்கப்புறம் அவங்க தெரியாம அவங்க கவுன்சிலரு வார்டு மெம்பர் நடத்துற கடையில தான் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணுக்குட்டி அவர்களால் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பத்து லட்சம். ஒருத்தர் டிக்டாக்ல வந்து ஒரு தம்பி எழுதுறான், ஒரு பாக்கெட் சாராயத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்களாம் குடிச்சு சாகுறான், பத்து லட்சம் கிடைக்குது, நீ எப்ப சாவேன்னு அவங்க அப்பா முன்னாடி வந்து நிக்கிறான். நிலைமை அப்படி ஆகி போச்சு நிலைமை. இந்த இலங்கை கடற்படை கைது செஞ்சுட்டு போய் அப்படிதான் சொல்லுவாங்க, எங்களை தமிழக மீனவர்களை அடைச்சு வச்சிருக்கேன், அதை பத்தி பேசுவதற்கு நாதி கிடையாது. அந்த குடும்பம் அவர்கள் எப்போது மீண்டு வருகிறார்களோ அது வரைக்கும் பசியும் பட்னியுமா கிடக்கும். கடலுக்கு மீன் பிடிக்க போனது அவங்களுக்கு பார்க்கவோ அவர்களுக்கு இழப்பீட்டு தொகை வழங்கவோ ஒரு நாதியும் கிடையாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் தருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று பேசுவாங்க. கள்ள சாராயம் விற்கிறதே சட்டப்படி குற்றம். நல்ல சாராயம் விற்கிறவங்கள்ட்ட போய் கள்ள சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணும் தெரியாதுங்க, நல்ல சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணும் தெரியாது. சாராய வியாபாரிட்டு நாட்டை கொடுத்து நமக்கு என்னங்க பகுமானம்? பகுமானம் என்னன்னு கேட்கிறேன். ஒரு விவசாயி நாட்டை ஆள வேண்டும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் நாட்டை ஆள வேண்டும், இந்த நிலத்தை வளத்தை பாதுகாக்கிறவர்கள் நாட்டை ஆள வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் எளிய பிள்ளைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள் உங்களை தேடி வந்து லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைக்க உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைதான் எனது அருமை தங்கை அபிநயா அவர்கள். மிகுந்த ஒரு மாற்றத்தை தருவாள். அறிவு சிறந்தவர்களை ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் திமுகவில் ஒருவர் வெற்றி பெற்று சென்றால் கூடுதலாக அங்க ஒரு சீட்டு, மரியாதைக்குரிய மறைந்த ஐயா புகழேந்திக்கு பதிலாக ஒருத்தர் போய் உட்கார்ந்திருப்பார். இல்லை என்றால் நீங்கள் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய பாமகவை சேர்ந்த ஒருவருக்கு வாக்கு செலுத்தினால் ஏற்கனவே வென்று போனவர்களில் ஒரு சீட்டு, அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் அபிநயாவுக்கு செலுத்துகின்ற வாக்கு மிகப்பெரிய இந்த மண்ணினுடைய நிலை பெற்ற ஆதாரமான வாக்கு, தமிழனுக்கான வாக்கு, தமிழுடைய மாண்புக்கான வாக்கு, இந்த மண்ணுக்கான வாக்கு, இந்த நிலத்துக்கான வாக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களின் மானத்திற்கான வாக்கு. வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்கள், எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல அவங்க முதலிடத்துக்கு வருவதற்கான ஒரே ஒரு விடயம் உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் கட்டை விரல் இருக்கிறது. அழுத்துங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த விக்கிரவாண்டி மண்ணிலிருந்து தொடங்குவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்து.